பாடி இது பண்ணிட்டு எல்லா உறுப்புகளையும் எடுத்து பார்ப்போம்னு சொல்லுங்க. திரும்ப பாடியை ஒப்படைக்கும் போது திரும்ப அந்த உறுப்புகள் அங்கங்கே வச்சு திரும்ப தைச்சிருவீங்க.
எல்லா உறுப்புகளையும் சுத்தம் செய்து விட்டு கழுவி விட்டு, இப்போ சப்போஸ் குடல் குடல் வந்து செரிமானமான பகுதி ஃபுட்டும் இருக்கும், மோஷனும் இருக்கும், எல்லாத்தையும் வெளியே எவாக்குவேட் பண்ணிட்டு பாடி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு எல்லா உறுப்புகளையும் திரும்பி கழுவி தொடச்சி உள்ளே போட்டு பிரெயின் எடுத்தோம் பாருங்க, அந்த பிரெயினையும் தூக்கி வயிற்றுக்குள்ளேயே போட்டு திரும்பி தச்சிருவோம் சார். இந்த நெஞ்சில் வச்சு அந்த நெஞ்சு கூட எலும்பை வச்சு தச்சிருவோம்.
ஸோ எல்லா உறுப்புகளையும் வயிற்றுல வச்சு தைச்சிருவீங்க.
திரும்பி வயிற்றுல வச்சு தான் தச்சிருவோம்.
ம்
மண்டை ஓட்டுக்குள்ள மட்டும் துணியை வச்சு மண்டை ஓட்டு கேப்பை திரும்பி வச்சு கேப் வச்சாலே போதும், அது உள்ள எதுவும் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நான் ஊறாம இருக்கிறதுக்கு தான் அது உள்ள ஏதாவது துணியை வச்சுட்டு திரும்பி தோலை வச்சு தச்சிருவோம். ஸோ ரீகன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்ச பிறகு இந்த மூஞ்சி மட்டும் தெரிகிற மாதிரி பேக்கிங் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வெளியே தெரியும் போது மூஞ்சி மட்டும் தான் தெரியும், உங்களுக்கு ஒன்றும் ரத்த கசிவுகள் எதுவுமே இருக்காது, நீட்டாக இருக்கும். அதில் உள்ள ஒரு பாலித்தீன் ஷீட் வச்சிருவோம், அதுக்கு மேலே ஒரு துணி வச்சிருவோம், காலையும் தனியாக கட்டிடுவோம், கையும் முன்னால் நெஞ்சில் வச்சு கட்டிடுவோம். அதுக்கப்புறமா தான் துணியை கட்டுவோம் மேலே. அப்போ பாடி அப்படியே மூஞ்ச மட்டும் நீங்கள் பார்த்துக்கலாம். சம்பிரதாயங்கள் பண்ற மாதிரி பாடி கழட்டி துணியை கழட்டிட்டு குளிப்பாட்டுறோம் போறோம், அதெல்லாம் செய்யக்கூடாது. எல்லா போஸ்ட்மார்ட்டம் பாடியிலையும் நாங்கள் அதை சொல்லிடுவோம், தண்ணி ஊத்தாதீங்க நிறைய, தண்ணி உள்ள வயிற்றுல தச்சஸ் பார்த்தா உள்ள திரும்பி உள்ள இழுத்துக்கும் தண்ணி, அப்புறம் அங்கிருந்து அந்த உறுப்புகளோட பட்ட பிறகு தண்ணி கலர் மாதிரி வெளியே வரும், அப்ப ரத்த கசிவு மாதிரி ஆயிடும்.
பிரேத பரிசீலனை செஞ்சு.
ஸோ தண்ணி ஊத்தாதீங்க மெயினா, சும்மா தண்ணி தெளிச்சு சாஸ்திரப்படி, அதுதான் நான் சொல்லுவேன். வேற அதுதான் பெட்டரும் கூட.